ஒரு கோயில் அது சும்மா கற்களின் கூட்டமா? இல்லை. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு சிற்பமும் உயிரோடு பேசும் ரகசிய கருவிகள். கருவறையின் 528 ஹெர்ட்ஸ் அதிர்வெண் உங்கள் DNA கட்டமைப்பை மாற்றும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? நவபாஷாண லிங்கத்தில் பாதரசம் கலந்திருப்பதால் அது உங்க நரம்பு மண்டலத்துடன் ரகசியமாக தொடர்பு கொள்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அபிஷேக நீரில் கலந்துள்ள முத்து பொடி உங்கள் இரத்தத்தை சுத்திகரிக்கும் என்பதை நம்புவீர்களா? கோபுரத்தின் 21 அடி உயரம் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு காரணம் அது மூளையின் தீட்டா அலைகளை கட்டுப்படுத்துகிறது என்பதுதான். இது வெறும் நம்பிக்கை அல்ல. இது 5000 ஆண்டுகளாக சித்தர்கள் மறைத்து வைத்திருக்கவும் ஒரு உயிரியல் ஆற்றல் அறிவியல். நிமிடங்களில் உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மா ஒரு ரகசியமான மாற்றத்திற்கு உட்படும். இந்த ரகசியங்களை அறிந்த பிறகு நீங்கள் கோயிலை ஒருபோதும் முன்போல் பார்க்க மாட்டீர்கள். கருவறையின் கற்கள் உண்மையில் பேசுகின்றன. அவை உங்க உயிரோடு தொடர்பு கொள்கின்றன. இது வெறும் கட்டுக்கதை அல்ல. இது பண்டையர்களின் ஆழ்ந்த அறிவியல் புலமையின் வெளிப்பாடு. நவபாஷாண லிங்கத்தின் அதிர்வுகள் உங்கள் உடல் நிலைகளை மாற்றும் திறன் கொண்டவை. கருவறை சுவர்களில் பயன்படுத்தப்பட்ட கற்களின் கிறிஸ்டல் கலவை பூமியின் காந்த சக்தியை உறிஞ்சி வெளியிடுகிறது. கோயில் தரையில் காலணியின்றி நடப்பது உங்கள் உடலுக்கு இயற்கையான காந்த சிகிச்சையாக செயல்படுகிறது. இந்த அறிவியல் ரகசியங்கள் பல நூற்றாண்டுகளாக நமது முன்னோர்களால் பாதுகாக்கப்பட்டு வந்துள்ளன. இப்போது மட்டுமே நவீன ஆராய்ச்சிகள் இவற்றின் உண்மைத் தன்மையை உறுதிப்படுத்தத் தொடங்கியுள்ளன. உங்கள் DNA உடன் பேசும் இந்த பழைய அறிவியலை நீங்கள் இன்று அனுபவிக்க தயாரா? புதிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அது எங்களுக்கு ஊக்கமளிப்பதாக இருக்கும். கருவறை கல் என் உயிரின் ஆழ ரகசியம். நீங்கள் கருவறை முன்னாடி நின்னபோது அது சும்மா ஒரு கல் சுவர் இல்ல. அது உங்க உடலோட ஒவ்வொரு செல்லோட பேசுற உயிர் ரகசியம். கருவறை கல் சாதாரண கல்லா? பழைய கோயில்களில் கருவறை எப்பொழுதும் ஒரே மாதிரி கல்லாலே கட்டப்படும். அந்த கல்லில் சிறிய கிறிஸ்டல் கலவை இருக்கும், பூமியிலிருந்து வரும் காந்த சக்தியை பிடிக்கக்கூடிய தன்மை. அதே கல் ஒலி அதிர்வை சுருங்க வைக்கவும் இயல்பு. இதனால தான் மந்திரம் சொல்லும்போது அந்த கல் நுண்ணிய அதிர்வலை உருவாக்கும். இந்த அதிர்வு காற்றில் மட்டுமில்ல, உங்க உடலின் எலும்பு, ரத்தம், செல்களுக்கு உடலோட நினைவுகள் இரத்தத்தில் இல்ல, டிஎன்ஏல அதை தேடினா உயிரை தொடலாம்.
மந்திரத்தோட வரும் நுண்ணிய அதிர்வு கருவறை கல்லில் பட்டு உங்க உடலுக்குள்ள இருக்கும் செல் நீர் துகள்களுக்கு சின்ன சின்ன அலைகளை அனுப்பும். அந்த அலைகள் தூங்கி கிடக்கும் உயிர் நினைவுகளை எழுப்பும். இதனால தான் சில கோயில்களில் வழிபட்ட உடனே உடல் நலம், மன அமைதி கிடைக்கும்னு சொல்றாங்க. 528 ஹெர்ட்ஸ் அதிர்வோட அருகில் இருக்கும் அந்த நாதம் நம்ம உடலில செல் புண்கள், மன அழுத்தம், இரத்த ஓட்டம் எல்லாம் சீராகுற மாதிரி வேலை செய்கிறது. இதை இப்போ நம்ம மாடர்ன் சயின்ஸ் சொல்றது போல இல்லாம சித்தர்கள் ஆன்மீகமா சொன்னாங்க. இது உயிருக்கு சாந்தி தரும் நாதம். கருவறை முன் நின்னு மந்திரம் கேட்ட உடனே முதல்ல மனசு மெதுவா சாந்தமாகும். அடுத்து இதய துடிப்பு மெதுவா அந்த நாதத்தோட ஒன்றாகும். இதய துடிப்பு மெதுவா 60 முதல் 65 வரை வந்த உடனே மூளையில் தியான நிலைக்கு ஏற்ற மென்மையான அலைகள் உருவாகும். அந்த நேரத்துல உங்க உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும், ஹார்மோன் சுரப்பு சமநிலை அடையும். இதுதான் அந்த கோயிலுக்குள் நம்ம உடல் தானா லேசா தோணும் காரணம். கருவறை பொதுவா பூமியின் காந்த சக்தி அதிகமா இருக்கும் இடத்துல கட்டப்படும். அந்த காந்தம் கருவறை கல்லின் கிறிஸ்டல் சக்தி, மந்திர அதிர்வு உங்க உடலுக்குள்ள பயோ எனர்ஜி சீராகும். இதனால சிலர் சொல்லுவாங்க, கருவறை அருகே நின்னா உடம்பு ரொம்ப லேசா இருக்குன்னு. நீங்க தரையில காலணி இல்லாம நடந்து கருவறை முன் அமைதியா நின்னா பாதம் வழி காந்த சக்தி உடலுக்குள் செல்கிறது. காதில் வரும் மந்திர ஒலி மூளையை தொடுகிறது. எலும்பு நீர்த்துகள்கள் வைப்ரேஷனை பிடிக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து உங்க செல்களில் இருந்தே பழைய அழுத்தங்களை சுத்தம் பண்ணும். அதனால தான் கோயிலில் வழிபாடு பண்ணினா உடல் மனம் இரண்டும் சுத்தமாகும். அது சும்மா நம்பிக்கையால் இல்லை, அதிர்வின் சிகிச்சையால. நீங்க நம்புறதா இல்லையாங்கிறது முக்கியமல்ல. கருவறை கல் நிச்சயம் உங்க உடலோட பேசுது. அது உங்க மூச்சோட, உங்க உயிரோட மெதுவா உரையாடுது. இப்ப நாம பார்த்தது கருவறை கல் அதிர்வு, டிஎன்ஏ செல்கள், உடல் சிகிச்சை. ஆனா இன்னும் ஒரு ரகசியம் இருக்கு. ஏன் சில கோயில்கள்ல மட்டும் நவபாஷாண லிங்கம் வைக்கப்பட்டிருக்கு? அந்த பாஷாணத்தின் நுண்ணிய கதிர்வீச்சு நம் நரம்பு, மனம், ஹார்மோன் எல்லாமே எப்படி மாற்றுது தெரியுமா? சில கோயில்களில் மட்டும் இருக்கும் அந்த விசேஷ லிங்கம், அது வெறும் கல்லோ உலோகமோ இல்ல. அது உங்க உடலின் நரம்பையும் மனசக்தியையும் மெதுவா எழுப்பும் பண்டைய ரகசிய கருவி.
பண்டைய சித்தர்கள் 9 பாஷாணங்களை கலந்து செய்த ஒரு உயிருள்ள கலவை செய்து அதிலிருந்து லிங்கம் உருவாக்கினாங்க. அதில் பாதரசம் முக்கியமானது. அதோட சேர்ந்து சில அரிய பாஷாணங்கள், முத்துப்பொடி, சுண்ணாம்பு, வீரம், பூரம், மனோசிலை இவை சேர்ந்து மிக நுண்ணிய சக்தி அலைகள் தரும். இந்த சிலை சும்மா கல்லு போல தோன்றும். ஆனா அதிலிருந்து வரும் மெல்லிய அதிர்வு மனித உடலுக்கு ஓர் இயற்கை சிகிச்சை மாதிரி வேலை செய்யும். பாதரசத்தின் நுண்ணிய தாக்கம். பாதரசம் சாதாரண உலோகம் இல்லை. அது மனித உடலின் காந்த ஓட்டத்தோட பேசும் தன்மை கொண்டது. நவபாஷாண லிங்கம் அருகே நின்னா உங்கள் உடலின் நரம்புகள் மெதுவா தளர்ச்சி அடையும். அந்த அதிர்வு நேரடியாக மூளையிலும் எண்டோக்ரின் கிளாண்ட்ஸ்லுமே சேரும். அதனால தான் பாஷாண சிலை உள்ள கோவிலில் தியானம் பண்ணின உடனே மனம் சாந்தமா, மூச்சு மெதுவா, உடல் லேசா தோணும். மந்திரம் மற்றும் பாஷாணம். மனசாந்தி. பாஷாண சிலை முன்னாடி சொல்லும் மந்திரங்கள் அதிலிருந்து வரும் அதிர்வோட கலந்து மனதின் ஆழத்தில் அமைதியை ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் மூளையில் நிம்மதிக்கு உதவும் சுரப்புகள் அதிகரிக்கும். மன அழுத்தம் குறையும், நரம்பு ஓட்டம் சீராகும். இதுதான் சித்தர்கள் சொன்னது. நவபாஷாண கோவில் மனத்துக்கும் உடலுக்கும் நன்மை தரும். நவபாஷாணம் சந்திர ஒளியை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால பௌர்ணமி இரவு அரூபாட்சி நேரம் பாஷாண லிங்கம் அருகே சக்தி அதிகமா இருக்கும். அந்த சந்திர சக்தி நம்ம உடலின் மூச்சு என் மனரிதம்ல ஊடுருவும். நவபாஷாணத்திலிருந்து வரும் மெல்லிய அலைகள் மிக நுண்ணியவை. அது உடலுக்கு எந்த தீங்கும் செய்யாது. ஆனால் உடல் உள்ளிருக்கும் நீர் துகள்களுக்கு ஓர் சிறிய உயிர் ஒலியை தரும். இந்த ஒலி செல்களோட பேசுறோம். அழுத்தத்தை விடு, மனச சுத்தமாவேன்னு சொல்லுற மாதிரி. இதனால தான் சிலர் சொல்லுவாங்க, பாஷாண லிங்கம் முன்னாடி நின்னா மனம் லேசா இருக்கும் அன்னு. பாஷாண லிங்கம் பூமியிலிருந்து பிரபஞ்சத்துக்குச் செல்லும் உயிர் பாதையை திறக்கும் வாசல். அதாவது அந்த அதிர்வு உடல் நரம்புகளை ரிலாக்ஸேஷன் செய்கிறது. நரம்புகள் ரிலாக்ஸேஷனுடன் மூச்சு, மனம், உயிர் மூன்றும் ஒன்றாகும். அந்த நேரம் தியானம் எளிதா நடக்கும். இதுதான் சித்தர்கள் இது ஆன்மீகத்திற்கு உதவும் உயிருள்ள லிங்கம்னு சொல்லின காரணம். நவபாஷாண லிங்கம் அது கல்லல்ல, அது உயிரோட கலந்த பண்டைய மருந்து. அது உங்க நரம்போட பேசுது, உங்க மனசை மெதுவா திறக்குது. இப்போ நாம பார்த்தது நவபாஷாண லிங்கத்தின் அதிர்வு, நரம்பு, மனம், சுரப்பி, சமநிலை. ஆனா இன்னும் ஒரு ரகசியம் இருக்கு. ஏன் சில கோயில்களில் மட்டும் லிங்கம் நேரடியாக நீரால் நனைக்கப்படுது? அந்த பாஷாணத்திலிருந்து வரும் அபிஷேக நீர் உடலுக்குள் போனால் என்ன நடக்கும்? அது எப்படி ஒரு மருந்தாக மாறுது? கோயிலில் அபிஷேகம் ஆன பிறகு கருவறையிலிருந்து வரும் அந்த ஒரு துளி நீர், அது சும்மா புனிதம்னு சொல்ல முடியாத சக்தி. அது உங்க ரத்தத்தோட கூட பேசும் ரகசிய மருந்து.
பாஷாண நீர் சும்மா ஒரு துளியா? பாஷாண லிங்கம் மீது செய்யும் அபிஷேகம், பாதரசம், முத்துப்பொடி, அரிய பாஷாணங்கள் கலந்த லிங்கத்தோட தொடர்பு கொண்டு அதிலிருந்து வரும் நீர் மென்மையான நுண்ணிய சக்தியை எடுத்துக்கொள்கிறது. அந்த நீர் சுத்தம் செய்யப்பட்டு மெதுவான காந்த அலை ஏந்தி கொண்டிருக்கும். மிகச் சிறிய அளவிலேயே சில நுண்ணிய கனிமங்கள் அதில் கலந்திருக்கும். இதுதான் சித்தர்கள் சொன்ன தீந்தல். உடலுக்குள் சென்றவுடனே நுட்பமான மாற்றம் தரும் நீர். இரத்தத்தோட உரையாடும் நீர். அந்த அபிஷேக நீர் குடிக்கும் பொழுது அது ரத்தத்துக்குள்ள சேரும். ரத்தத்துக்குள்ள சேரும் அந்த நுண்ணிய கனிமங்கள் நரம்பு அழுத்தத்தை குறைக்கும், சுரப்பி சீர்படுத்தும் தன்மை தரும். நோய் இருந்தால் சரியாகும். இதுதான் ஏன் பாஷாண நீர் குடிச்ச உடனே உடல் சாந்தமா இருக்குன்னு சொல்றாங்கன்னா காரணம். மனித உடலின் 70% நீராலே ஆனது. பாஷாண லிங்கத்திலிருந்து வரும் தீந்தல் இந்த உடல் நீரிலேயே சிறிய அதிர்வை எழுப்பும். அந்த அதிர்வு செல்களோட பேசும். இதனால தான் பழைய காலத்தில் நோய் நிவாரணத்துக்கு தீந்தல் குடிக்க சொல்லினாங்க. மருந்தாக மாறும் நீர். பாஷாண லிங்கத்தில் இருக்கும் கனிமங்கள் இயற்கையிலே மருந்து தன்மை கொண்டவை. சிறிய அளவில் உடலுக்குள் சென்றால் இரத்த ஓட்டம் சீராகும். குடலுக்குள்ள இருக்கும் கிருமிகளை குறைக்கும். மன அழுத்தத்தால வரும் உடல் வலி குறையும். இதுதான் சித்தர்கள் சொன்னது, பாஷாண நீர் உயிரோட நேரடியாக உரையாடும் மருந்து. அதாவது உடம்புல குடிக்கிற நீர் ரத்தத்தோட சேர்ந்து நரம்புக்கு சாந்தி தரும். மனம் அமைதி பெற்று தியான நிலைக்கு போகும். அந்த ஒரு துளி நீர் அது உங்க நாக்கில விழும்போது உங்க உடலுக்குள்ள தூங்கி கிடக்கும் உயிர் சக்தியோட பேசுது. மெதுவா உங்க மன அழுத்தத்தையும் உடல் வலியையும் கழுவி எடுக்கும். உடலில் உள்ள நோய்களை நீக்கிவிடும். இப்போ நம்ம பார்த்தது பாஷாண அபிஷேக நீர், ரத்தம், செல்கள், நரம்பு, மனம் மீதான நுட்பமான தாக்கம். ஏன் சில கோயில்களில் மட்டுமே குளிர்ச்சியான கல் தரை இருக்கும்? அந்த கல் தரை மீது காலணி இல்லாமல் நடக்கும்போது உடலுக்கு என்ன நடக்குது தெரியுமா? அந்த கல் எப்படி நம் உயிர் சக்தியை சீர்படுத்துது? தரையன் பாதம் வழி உடலுக்குள் செல்லும் சக்தி. நீங்கள் கோயிலுக்குள் காலணி இல்லாம நடக்கிறீர்கள், அது சும்மா மரியாதை காட்டும் பழக்கமா? அல்ல, அது உங்க உடலோட நேரடியாக பேசும் பண்டைய விஞ்ஞானம். கல் தரையின் ரகசியம். பழைய கோயில்களில் இருக்கும் தரை சாதாரண கல் இல்ல, பெரும்பாலும் கிரானைட் என்னும் கருங்கல். அதில் சிறிய கிறிஸ்டல் துகள்கள் இருக்கும். அந்த கல் இயற்கையிலே மெல்லிய காந்த சக்தி உண்டாக்கும். இந்த கல் தரையில் பாதம் படும்போது உங்க உடலுக்குள்ள கல் நுட்பமான மாற்றம் தொடங்கும். மனித பாதத்தில் 72,000 நாடிகள் உள்ளன.
பாதம் தரையை தொடும்போது மூளை, இதயம், குடல், நரம்பு மையங்கள் வரை ஒரு சிக்னல் போகும். கல் தரையின் குளிர்ச்சி பாதம் வழி நரம்பை அமைதிப்படுத்தும். இதுதான் ஏன் கோயிலில் நம்ம மனசுக்கு லேசா அமைதி வந்த மாதிரி தோணும் என்பதற்கான காரணம். கோயில் தரை நேரடியாக பூமியின் காந்த ஓட்டத்தோட இணைந்திருக்கும். பாதம் நேரடியாக தரையை தொட்டால் உடலுக்குள்ள இருக்கும் அதிக ஸ்ட்ரெஸ் எனர்ஜி தரையிலே வெளியேறும். அதே நேரம் பூமியிலிருந்து வரும் இயற்கை சக்தி மெதுவா உடலுக்குள் செல்லும். இதுதான் பழமையான கிரவுண்டிங் விஞ்ஞானம். கருவறை அருகே கல் எப்பொழுதும் குளிர்ச்சியாய் இருக்கும். அந்த குளிர்ச்சி பாதம் வழி உடம்பு சூடு குறையும், மூச்சு மெதுவாக சீராகும், மன அழுத்தம் குறையும். அதனால தான் கோயில் தரை சாந்தி தரும் கல்ன்னு சொல்லப்பட்டது. பாதத்தில் சில முக்கிய புள்ளிகள் உண்டு. பெரிய விரல், மூளை, நினைவகம். பாதத்தின் நடுப்பகுதி இதயம், நுரையீரல், காலடி, குடல், இரத்த ஓட்டம். இந்த புள்ளிகள் கல் தரையை தொட்டவுடனே மூளைக்கும் உடலுக்கும் சாந்தி சிக்னல் அனுப்பும். இதுதான் கோயிலில் காலணி இல்லாமல் நடப்பது உடலுக்கு நன்மை தரும்னு சொன்ன ரகசியம். பூமி தாயோட நேரடி தொடுதல் தான் உயிருக்கு சாந்தி தரும் முதல் படி. அதாவது கல் தரை பாதம் வழி உடலுக்குள் கிரவுண்டிங் எனர்ஜி அனுப்பும். உடல் உள்ளிருக்கும் அழுத்தமும் மனக்குழப்பமும் மெல்லிய அலைகளாக வெளியேறும். நீங்கள் கருவறை தரையில் ஒரு நிமிஷம் நின்று பாருங்கள். பாதம் குளிர்ச்சியாய், மூச்சு லேசாய், மனசு அமைதியா மாறும். அது சும்மா நம்பிக்கை இல்ல, உங்க பாதம் வழி உயிரோட பேசும் பண்டைய ரகசியம். இப்போ நாம பார்த்தது கருவறை கல்தரை, பாதம் வழி நரம்பு, உடல், மனம் மீதான நுட்பமான தாக்கம். ஆனா இன்னும் ஆழமா ஒரு ரகசியம் இருக்கு. ஏன் கோயிலின் பிரதான கோபுரம் எப்பொழுதும் உயரமாக கட்டப்படுகிறது? அந்த உயரம் என் வடிவம் நம்ம உடலின் மூளை அலைகளோட எப்படி இசைவாகவும் தெரியுமா? கோபுரம் சும்மா அலங்காரமா? இல்லையா ஒரு ஆன்மீக இயந்திரமா? இதன் தொடர்ச்சி அடுத்த பாகமாக வெளிவரும்.